Welcome to show மக்களே. தமிழ் சினிமாவில் அரசியலில் மையமாக வச்சு மெகா ஹிட் அடித்த திரைப்படங்களுடைய வரிசையை பார்த்துடலாம். நம்ம லிஸ்ட்டில் 10வது இடத்துல இருக்கிற படம் யமன். இந்த படத்தை விஜய் ஆண்டனி லீடோடு எடுத்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருக்கும். 9வது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் கேடி பிள்ளை கில்லாடி ரங்கா. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், விமல், சூரி இவங்க லீடோடு எடுத்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியை பேஸ் பண்ணி அரசியலில் சொல்லியிருப்பாங்க. எல்கேஜி இந்த படம் ஆர்ஜே பாலாஜி அவங்க லீடோடு எடுத்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் 8வது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படமும் ஒரு காமெடியை பேஸ் பண்ணி அப்படியே அரசியலை சொல்லியிருப்பாங்க. ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சூப்பராக இருக்கும். மாநாடு 7வது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் மாநாடு. இந்த படத்தில் சிம்பு லீடரோடு எடுத்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் டைம் லூப்பை பேஸ் பண்ணி அரசியல் அப்படி சொல்லியிருப்பாங்க. ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கும். கொடி 6வது இடத்துல கொடி இருக்கு. இந்த படம் டபுள் ஆக்ஷனில் தனுஷ் அவங்க நடிச்சிருப்பாங்க. ரெட்டையர்களை வச்சு ஒரு அரசியல் தளமாக பயங்கரமாக ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற ஸ்டோரியாக அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. 5வது இடத்துல கோ. இந்த படம் ஜீவா அவங்க லீடரோடு எடுத்து நடிச்சிருப்பாங்க. ஒரு ரிப்போர்ட்டர் எந்த அளவுக்கு அரசியலை இறங்கி வேலை பார்ப்பாரு அப்படிங்கிற அளவுக்கு இந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளே வந்திருக்கும். சர்க்கார் 4வது இடத்துல சர்க்கார் இருக்கு. இளைய தளபதி விஜய் அவங்க லீடரோடு எடுத்து நடிச்சிருப்பாங்க. ஒரு ஓட்டுனால என்னவெல்லாம் பிரச்சனை ஏற்படும், அது எப்படி அரசியலாக மாறும் அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பாங்க. தூள் 3வது இடத்துல தூள். இந்த படம் ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு அரசியல் எப்படி சிட்டிக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சியான் விக்ரான் அவங்க லீடரோட நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் செம்ம ஹிட்டான ஒரு படம். அமைதிப்படை 2வது இடத்துல அமைதிப்படை இருக்கு. இந்த படத்தில் சத்யராஜ் சார் அவங்க லீடர் எடுத்து நடிச்சிருப்பாங்க. அரசியல் ஆசைக்காக ஒரு தனி மனிதன் தன்னுடைய சுயநலத்துக்கெல்லாம் என்னவெல்லாம் பண்றான் அப்படிங்கிற ஒரு ஸ்கிரீன் பிளே இந்த படத்தில் கொடுத்துருப்பாங்க. முதல்வன் நம்பர் 1 இடத்த பிடிச்சிருக்க படம் முதல்வன். இந்த படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் லீடர் எடுத்து நடிச்சிருப்பாங்க. ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டர் ஒரு நாளில் முதல்வரானா அவங்க என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்கிரீன் பிளே செமையாக கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதே மாதிரி மற்ற ஒரு புதிய மூவி வெரைட்டி அப்டேட்டில் சந்திப்போம்.